ஆமாம், கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற செய்யணும்னு சொல்கிறாரு. அதுதான் நாங்களும் சொல்கிறோம். கூட்டணி கட்சியுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்கணும், அதுதான் எங்களுடைய எண்ணமும். அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். என்ஆர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இதெல்லாம் கலந்து என்ன முடிவு இறுதியாக எடுக்கிறோமோ அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்படுவோம். அதுதான் அதனுடைய ஆத்மார்த்தமாக இருக்கும். அதனால் முதலமைச்சரை தொடர்ந்து அது சம்மந்தமாக நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ந்து இங்கே பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கும் எங்களுக்கும் ஒரே ஒத்த கருத்து, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்கின்றோம். புதுச்சேரி மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வைப்பதற்கான தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைகளை முதலமைச்சரோடு பேசியிருக்கின்றோம். வருகின்ற காலகட்டங்களிலே யார் வேட்பாளர், எந்த கட்சி போட்டியிடுகின்றது, இப்படி போன்ற அனைத்து விவரங்களும் வருகின்ற நாட்களிலே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும்.
சார், இப்போ என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிர்வாகிகள் வலியுறுத்திருக்காங்க. இப்போ ரெண்டாவது முறையா இந்த பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்ச பிறகு வந்து மரியாதை செஞ்சிருக்கீங்க. இந்த ரெண்டு சந்திப்புலையும் எதுவும் டெவலப்மெண்ட் இருக்கா சார்? இல்லை யார் வேட்பாளர், யார் நிற்க போறீங்க அப்படிங்கிறது ஏதாவது டிஸ்கஸ் நடந்தது?
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்கவுங்க கட்சி நிற்கணும் அப்படின்றது தான் அந்தந்த கட்சியும் விருப்பப்படும். அந்த அடிப்படையில் அந்தந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை வலியுறுத்துறது என்பது அந்த கட்சிக்குரிய மரபு, அந்த கட்சியினுடைய உணர்வு, அந்த கட்சி எம்எல்ஏ உணர்வு. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவராக அவங்க எல்லாம் கலந்து என்ஆர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இதெல்லாம் கலந்து என்ன முடிவு இறுதியாக எடுக்கிறோமோ அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்படுவோம். அதுதான் அதனுடைய ஆத்மார்த்தமாக இருக்கும். அதனால் முதலமைச்சரை தொடர்ந்து அது சம்மந்தமாக நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ந்து இங்கே பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கும் எங்களுக்கும் ஒரே ஒத்த கருத்து, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய தேர்தல் வியூகங்களை நாம் வகுக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணமும்.
நேற்று எதுவுமே வந்து முதலமைச்சர் பேசும்போது கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற வைப்பது கடமைன்றது சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற செய்யணும்னு சொல்கிறாரு. அதுதான் நாங்களும் சொல்கிறோம். கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வைக்கணும், அதுதான் எங்களுடைய எண்ணமும். அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய கூட்டணி கட்சியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் புதுவை மாநிலத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம்.
பாஜக சார்பில் வந்து சீட்டு கேட்டிருக்கீங்க முதலமைச்சர் சந்திப்பு. அதை நீங்க ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களோட வேட்பாளர் நிறுத்தணுன்ற
ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய வேட்பாளர் நிறுத்தத்துக்கு பேசுவாங்க, கேட்பாங்க. இது வந்து வழக்கம், தேர்தல்னு வந்துட்டா இது வழக்கம் நடைமுறையில். அதனால் தொடர்ந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய புதுவை மாநில தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் என்ஆர் ஐயா அவர்கள், அதனால் அது சம்பந்தமாக மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசியிருக்கிறோம்.
மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது நம்ம
நிச்சயமாக பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Okay, thank you.
ஆமாம், ப்ரிப்ரேஷன் நம்ம ப்ராரம்பம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ உங்க சைடு என்ன சார் கேட்டிருக்கீங்களா? சிஎம் எதுவும்
எப்படி இல்லை, பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு பாண்டிச்சேரி ஒரு சீட்டு, இது எந்த காரணத்துக்கும் நம்ம எப்படி வின் பண்ணுன்றதுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கோம்.
இப்போ கேண்டிடேட் யாருன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிருக்காரு.
கேண்டிடேட் யார் சார்?
எந்த பார்ட்டி கண்டெஸ்ட் பண்ணது எதுவும் டிஸ்கஷன் பண்ணிருக்கோமா சார்?
கேண்டிடேட்டு என்டிஏ கேண்டிடேட்.
நீங்க வந்து பிஜேபி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்களா சிஎம் சார்?
நாங்கள் மியூச்சுவலாக எது நம்ம டிசைட் பண்ணுவோமோ அது உங்களுக்கு சொல்லுவோம்.
இது பேச்சுவார்த்தை எதுவும் டெவலப்மெண்ட் இருக்கா
பேச்சுவார்த்தை இருக்குது. பேச்சுவார்த்தைனா இப்போ நம்ம how to go for the election, இப்போ த்ரூஅவுட் இந்தியா நம்ம எலெக்ஷன் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புதுச்சேரியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட், நம்ம ரூலிங் இருக்கிறதுனால இந்த சீட்டுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி டெஃபினெட்லி how to வின்ன்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கிறோம். அது சம்மந்தமாக இன்றைக்கி மீட் பண்ணியிருக்கோம்.
சார்? எந்த பார்ட்டி நிற்க போறாங்கன்றது எப்போ சார் தெரியும்?
சொன்னேன் இல்லையா, நம்ம அலையன்ஸ் பார்ட்னர் தான் நிற்க போகிறோம்.
அலையன்ஸ் தான் சார். பிஜேபி ஆர் என்ஆர் யார் நிற்க போறாங்கன்றது எப்போ சார்?
அது will டிசைடு, அது டிசைட் பண்ணுவோம்.
பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பேச்சுவார்த்தைன்றதே இல்லை, இது we are preparing for elections.